ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா thaipongal அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். எடிட் பண்ணி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் அடிக்கடி லேட்டாக தான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வாசலில் கோலம் போட்டிருந்தேன். 2 பச்சை கிளி வச்சு. இது வந்து நான் முடிவு பண்ணது நேற்று நைட்டு தான். சும்மா ஒரு 11 மணிக்கு மேலே தான் பார்த்தேனே. சரி ஓகே காலையில் இதை போட்டுடலாம், அப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாமே அப்படின்னு, மாடுலாம் நாளைக்கு வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மாட்டு பொங்கலில், அதனால் சீக்கிரமாக நான் ஒரு 4:30 மணிக்கு தான் எழுந்தேன். எழுந்து காலையிலேயே போட்டாச்சு. நிறைய பேர் நைட்டே போட்டாங்க. இவங்கெல்லாம் நைட்டு போட்டவங்க. பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதுங்களா? நைட்டு லைட்டாக மழை பெஞ்சிச்சு போல். இவங்களாம் நைட்டே போட்டவங்க. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. லைட்டாக மழை பெஞ்சனால ஓகேவாக இருந்துச்சு. அதுவே ஹெவியாக பேஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோலம்லாம் வந்து போட்டது ரொம்ப வேஸ்ட் ஆகிட்ருக்கும். போகி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிச்சு. நான் காலையில் போட்டு போனோன்னுமே நல்லா மழை. அதனால தான் எனக்கு அப்படியே மனசு கஷ்டமாகி சரி ஓகே எதை போடுறதுனே தெரியாமல் ஏதோ ஒன்று போட்டு விட்டேன். உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும், இவங்களாம் நைட்டு போட்டவங்க. அப்படியே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நான் சுற்றிட்டு வரது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கோலம் போடுறாங்கல்ல அது. இங்கே உட்காந்து ஒரு பானையும் மேலே வந்து ஃப்ளவர் வர மாதிரி போட்டுட்ருந்தா. பாதி தான் போட்டு முடிச்சிட்ருக்கா. சரி நான் போட்டனால அப்படியே சரி யார் யார் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் இருட்டாக இருந்தனால அந்த சைடெல்லாம் போகல. அவ்வளோதான், திருப்பி நம்ம வீட்டு சைடே போயிட்டு அந்த பக்கம் இருக்கிற கோலம்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் பார்த்துட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இவங்க வந்து இவங்களும் நைட்டு தான் போட்டாங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இவங்களும் நைட்டு தான் போட்டாங்க. ஒரு 4 வீடு மட்டும்தான் நாங்கள் காலையில் எழுந்து போட்டோம். மற்றபடி வேறு யாருமே வந்து நைட்டு காலையில் எழுந்து போடல. இது சாமி வந்து முனீஸ்வரர் இருக்கார் இல்லையா, இது வந்து சுஜாதாக்கா வீட்டு கோலம். இவங்க எப்போவுமே இந்த மாதிரி தான் போடுவாங்க. கேட்டால் எனக்கு கோலம் போட தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இதுதான் போடுவாங்க. அவங்க தெரிஞ்சதை அவங்க போடுறாங்க. நம்ம ஒன்றும் அது பண்ணக்கூடாது இல்லையா. நம்மளுக்கு நம்ம போட சொன்னால் நம்ம போட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி தான். மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து நானும் தனு எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். சரி 2 பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்களே, அதனால ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள உட்கார வச்சு ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தேன். அந்த இடத்துல அவளுங்க வந்து உட்காந்ததே சரியில்லை. அதனால் கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கூட்ரு இருந்துச்சு. அது மேலே ஏறி உட்கார சொன்னால் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி உட்காரலங்க. 2 பேரும் உட்காரதே சரியே கிடையாது. அப்புறம் திட்டி மிரட்டி அப்புறமா உட்கார சொல்லி அப்புறம் ஒரு 2 ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒரு ஃபோட்டோக்கு நிற்கணும் அப்படின்னா நிற்கவே மாட்டாங்க. மற்றபடி நான் நார்மலாக இருக்க டைம்லலாம் சூப்பராக அழகாக நிற்பாங்க. ஒரு ஃபோட்டோன்னு எடுக்கணுன்ற போது மட்டும்தான் நிற்கவே மாட்டாங்க. எப்படியோ வந்து திட்டி முடித்து ஒரு ஃபோட்டோ நிற்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லவே, சரி போங்க போய் தொலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதனால் அவங்க வந்து சரி அம்மா நான் மேலே போய் மொட்டை மாடிக்கு போயிட்டு ஆயாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க.
அனுவும் சரி நானும் போட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. சரி போடா அப்படின்னு சொல்லவே அதுவும் மேடம் வந்து துணியை தூக்கிட்டு போ, படிக்கட்டில் கீழே விழுந்துட போகிறா அப்படின்னு சொல்லவே மேடம் வந்து ரொம்ப வேகமாக மேலே வரைக்கும் தூக்கிட்டு உள்ளே இருக்கிற பேண்டிஸ் தெரிகிற அளவுக்கு மொத்தம் கொண்டு தூக்கிட்டு ஓடுது மேடம். ஏன்னா கீழே வர தண்ணி வேறு ஆகிடுச்சு. மோட்ரு வந்து போட்டு விட்டாங்க போல், மேலேருந்து தண்ணி வேறு வழிஞ்சிட்டு வந்துருச்சு ஃபுல்லாகவே. அதனால தான் நிறைய பேர் கோலம் போட்டாங்க, திட்டக்கிட்ட போகிறாங்கன்னு நினச்சா அப்புறம் பக்கெட்டி வச்சு அந்த தண்ணியை போகாத அளவுக்கு நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஒரு ஈவினிங் போல் ஒரு 4 மணி இருக்கும். அப்போ வந்து கிண்டி பக்கம் ஒரு பார்க் இருக்குது, அங்கே நல்லாயிருக்கும்னு சொன்னால சரி ஓகே காணும் பொங்கலுக்கு வெளியே போக முடியாது, நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் மாமியார் நான் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல, இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோ பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லவே சசிமா வந்து கொஞ்சம் தூரம் போய் பார்க் பண்ண போயிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கார் தான் நின்றுட்டுருக்கு, அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி ஓகே உள்ளே போய் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் தான் எடு ஃபோட்டோ எடு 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 அப்படின்னாரு. நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. எப்படியும் அன்றைக்கி ஒரு நாள் நல்லா தான் போச்சு எங்களுக்கு. காணும் பொங்கலுக்கு நாங்கள் வெளியே போக மாட்டோம்னு இல்லை, நான் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா போவேன். எங்கள் அம்மா வந்து சபரிமலைக்கு போய் இருக்கிறதுனால என்னால் வந்து காணும் பொங்கலுக்கு எங்கேயும் போக முடியல. எதுக்காக நாங்கள் காணும் பொங்கலுக்கு வெளியே போக மாட்டோம் அப்படின்னா, வயசு வந்து ஒரு வாட்டி தொலைஞ்சிருச்சு காணும் பொங்கலுக்கு போகும்போது. அதனால தான் நாங்கள் வந்து அந்த காணும் பொங்கல் ராசி இல்லை, அதுவும் முக்கால்வாசி பீச்னாலே எங்களுக்கு ராசி இல்லை. ஏன்னா அதனால் சொல்லிட்டு நாங்கள் அந்த சைடு காணும் பொங்கல் மட்டும் போக மாட்டோம். மற்றபடி அந்த டைமில் எங்கேயா வெளியே போயிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போது பக்கத்தில் இருக்கிற அந்த கிண்டிக்குள்ளேயே வந்து கிண்டி ரவுண்டனா இருக்குல்ல, அது கீழே வந்து பார்க் மாதிரி இருக்குது. ஸ்டால்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்டால் எல்லாம் ரேட் ஓவர் ஆகும்ல, அதனால் நாங்கள் ஸ்டாலில் எதுவுமே வாங்கலை. அந்த பார்க் மட்டும் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கார் ஓட்டுற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் தனியாக வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. 3 ரவுண்ட் போனோம் அப்படின்னா 3 ஐட்டம்ஸில் போனோம் அப்படின்னா 900 ரூபாய் அந்த மாதிரி கேட்குறாங்களாம். அதெல்லாம் ரொம்ப ரேட் அதிகம், அதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சரி உள்ளே வந்து சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுற அளவுக்கு ஐட்டம் இருக்குது. இந்த ஊஞ்சல், சர்க்கோஸு, அப்புறம் ராட்டினம் சுற்றுறது எல்லாமே இருந்துச்சு. சரி அதையே விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி வர மாதிரி ஒரு ட்ரெயின் மாதிரிலாம் இருந்துச்சு. ட்ரெயின் வந்து ட்ரெயினில் ஆள் உட்கார மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அதுக்கும் வந்து பே பண்ணணும் அப்படி தான் நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு கேட்கல, அதனால் எனக்கு அது சரியாக தெரியல. நான் சொன்னேன் இல்லையா அந்த ஜம்பிங், அதுக்கும் காரு அதுக்கெல்லாம் சேர்த்து தான் வந்து 900 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பின்னாடி வருது இல்லையா அந்த மாதிரி ட்ரெயின் தான் அது. உட்காந்துக்கிட்டு போகிற மாதிரி நம்ம வந்து பொருட்காட்சி சாலையெல்லாம் போனால் அந்த மாதிரி ட்ரெயின் பார்த்துருப்போம். பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. தனு வந்து அந்த ஊஞ்சலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால தனு ஏறுனா பின்னாடியே நானும் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் ஏறிட்டா. சரி போ போ அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஏற்றி விட்டுட்டு குழந்த வந்து பயம் அந்த சர்க்கஸில் கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் தனு வந்து கீழே விழுந்துட்டா. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே போவே இல்லை நான். அப்புறம் சரி இந்த இது விளையாடலாம், இந்த மாதிரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்தேன். அதையும் அந்த சின்னதுக்கு ஏறவே தெரியல. நான் ஒரு பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. இவ ஒரு பக்கம் போகிறா, அவள் ஒரு பக்கம் போகிறா. ரெண்டு பேரில் யாரை பிடிக்கிறதுனே தெரியல. அப்புறம் இந்த சுற்று விளையாட்டு இருக்குல்ல, இதில் உட்கார வச்சு அனுவை விளையாடிட்டு இருந்தேன். சரி பெரியவ பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுவும் ஓடி வந்துருச்சு. அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் சரின்னு சொல்லிட்டு அதை உட்கார வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே பக்கத்தில் வந்து பீச்சு, நாங்கள் வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, எங்கே விளையாடுறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து அந்த சாந்தம் பீச் இருக்குல்ல, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணியாச்சு. பிளான் அப்படியே மாற்றியாச்சு. ஆனால் வந்து எல்லாம் எனக்கோசம் தான் யோசிச்சிட்டாங்க, நீ வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே எனக்கு போண்டா பஜ்ஜி மட்டும் வாங்கி கொடுங்க, நான் அதை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் வேணா எப்போயோ ஒரு வாட்டி போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் நான் சாப்பிடல. ஏன்னா வந்து முருகர் கோசம் நான் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் வந்து விரதத்தில் இருக்கிறதுனால நான்வெஜ் வந்து நான் எடுத்துக்கல. மற்றபடி மற்ற எல்லோரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நாங்கள் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருட்டி ஆயிடுச்சு. அதனால் ஆட்டோவில் கொஞ்சம் வேகமாக தான் ஓட்டிகிட்டு வந்தார். ஓட்டிகிட்டு வந்த டயர்டில் என்னாச்சு, கொஞ்சம் தான் பீச் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து நாங்கள் நின்று டீ எல்லாம் குடிச்சிட்டு போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பீச்சுக்குள்ளே போனோம். பீச்சுக்குள்ளே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நேற்று தான்ல, இன்றைக்கி வந்து நல்லா அழகாக நிலா வந்து சூப்பராக நல்லா பிரகாசமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் உள்ளே போயிட்டு தண்ணியில் காலை வச்சாங்க. எனக்கு தண்ணியில் வந்து பகல் டைமில் போய் வைப்பேன், நைட் டைம்லலாம் வைக்க பிடிக்காது, அதனால் நான் போகல. அப்புறம் எல்லாருமே வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு பேருக்கு வந்து மீன் கடையில் வந்து உட்காந்துட்டோம். மீன் கடையில் உட்காந்துட்டு எல்லாருமே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீஸ் இருக்கும்ல, அந்த சீஸோட அந்த சீஸ் பாலும் அதுக்கப்புறமேட்டு ஒரு பொட்டேட்டோ ரோலும் தான் நான் சாப்பிட்டேன். அப்புறம் எல்லோரும் வந்து ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தனுக்கு வந்து காரமாக இருக்குது போல், அதனால் தண்ணி நிறையா குடிச்சிட்டு இருந்தோம். அந்த ஏஞ்சல் மாதிரி இருக்குல்ல, அது வாங்கியிருந்தோம் நாங்கள். அப்புறம் இந்த பொம்மை, இந்த மண்ணெல்லாம் விளையாடுவோம்ல, குழந்தைங்க வீடு கட்டிலாம் விளையாடுவாங்களே, அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருந்தோம். எப்படியோ அன்றைக்கி ஒரு நாள் வந்து நல்லா தான் போச்சு எங்களுக்கு. காணும் பொங்கல், சாரி, இந்த காணும் பொங்கலுக்கு போக வேண்டியது வந்து பெரும்பொங்கலுக்கே போயிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வீடியோவில் நாங்கள் வந்து நாளைக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறேன். Okay friends, bye.